ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜப்பான் பிரதமர் அலுவலக வளாகத்தில் இடம்பெற்றது. பிரதமர் அலுவலகத்துக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஜப்பான் பிரதமர் ஷிகாரு இஷிபா வரவேற்றார். ஜனாதிபதிக்காக ஜப்பான் பாதுகாப்பு பிரிவின் மரியாதை அணிவகுப்பும் இடம்பெற்றது. அதன் பின்னர் அந்த அணிவகுப்பு மரியாதையை ஜனாதிபதி பார்வையிட்டார். இரு நாட்டு பிரதிநிதிகள் அறிமுகம் இடம்பெற்ற பின்னர் இலங்கை ஜனாதிபதி மற்றும் ஜப்பான் பிரதமருக்கு இடையிலான உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தை ஆரம்பமானது. ஜப்பான் மற்றும் இலங்கைக்கு இடையில் காணப்படும் நீண்டகால நெருங்கிய நட்புறவை மேலும் வலுப்படுத்தி வர்த்தக முதலீடு, பொருளாதாரம், அபிவிருத்தி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை விஸ்தரிப்பது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. அபிவிருத்திக்கான ஒத்துழைப்பை மேலும் அதிகரித்து பால் உற்பத்தி திறனை அதிகரிக்கும் வேலைத்திட்டம் மற்றும் உத்தியோகபூர்வ பாதுகாப்பு உதவிகளை வழங்கும் வேலைத்திட்டம் ஆகியன தொடர்பில் ஆவண பரிமாற்றல் பத்திர கைச்சாத்திடலும் இங்கு இடம்பெற்றன. பின்னர் இடம்பெற்ற கூட்டு ஊடக சந்திப்பில் உரையாற்றிய ஜப்பான் பிரதமர் ஷிகாரு இஷிபா இந்து சமுத்திர கேந்திர நிலையத்தில் அமைந்துள்ள இலங்கையின் நிலைபேறு மற்றும் அபிவிருத்தி மிகவும் தீர்க்கமானதென குறிப்பிட்டார். அதற்கமைய இலங்கையுடன் கூட்டாண்மையை மேலும் அதிகரித்து விஸ்தரிப்பதே எதிர்பார்ப்பு என்று அவர் சுட்டிக்காட்டினார். இங்கு கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் பிரதமரோடு இடம்பெற்ற பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பில் முக்கிய திருப்புமுனையாக அமைந்தது என்று தெரிவித்தார். அந்த இணக்கப்பாட்டின் உண்மையான பிரதிபலனை கையகப்படுத்தி அபிவிருத்தி மற்றும் நிலைபேறு தன்மைக்காக செல்லும் பயணத்தில் ஜப்பானோடு இணைந்து செயல்பட இலங்கை அர்ப்பணிப்புடன் இருக்கும் என ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். ஜப்பான் அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட கடந்த கால பொருளாதார பிரச்சினைக்கு மத்தியிலும் இடைநடுவே நிறுத்தப்பட்ட 11 அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பித்தல் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்ய வழங்கிய ஒத்துழைப்புக்காக ஜனாதிபதி ஜப்பான் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் இரு தரப்பும் ஒன்றிணைந்த ஊடக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டன. ஜப்பான் பிரதமரினால் இலங்கை ஜனாதிபதி தலைமையிலான தூதுக்குழுவுக்கு இராப்போசன விருந்துபசாரமும் வழங்கப்பட்டது.
මෙම මිත්‍රත්වය වසර ගණනාවක් මුළුල්ලේ විවිධාංගීකරණය වී පුළුල් හවුල්කාරීත්වයක් දක්වා තවදුරටත් වර්ධනය වී අද පැවති සාකච්ඡා sri lanka ව සහ ජපානය අතර සබඳතාවල වැදගත් සම්බන්ධතාවයන් ස්වීකෘත කරා.
இலங்கைக்கு சிறந்த எதிர்காலத்தை ஏற்படுத்துவதற்கு புதிய சக்தியோடு முன்னோக்கி செல்ல தயாரென நான் ஜப்பான் பிரதமரிடம் தெரிவித்தேன். இதில் சுற்றுலா தொழில்துறையை மேம்படுத்துவது, வர்த்தகத்தை விஸ்தரிப்பது, வெளிநாட்டு முதலீடு ஆகியன குறித்து அதிக கவனம் செலுத்துவோம்.
අපගේ පොදු අරමුණු සාක්ෂාත් කර ගැනීමට මෙන්ම අපගේ ජාතීන් අතර හවුල්කාරීත්වය තවදුරටත් ශක්තිමත් කරගන්නේ කෙසේද යන්න පිළිබඳව අගමැති ඉෂිබා සහ මා දීර්ඝ වශයෙන් සාකච්ඡා කළා.
எமது பேச்சுவார்த்தையில் விவசாயத்துறை ஒத்துழைப்புகளை அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அபிவிருத்தி பயணத்தில் இலங்கையின் கிராமிய வாழ்வாதாரத்தை வலுவூட்டுதல், தேசிய உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஆகியன அத்தியாவசியமாகும்.
මෙහිදී වෙළඳාම, ආයෝජනය, ආර්ථික සංවර්ධනය, සංවර්ධන ආධාර, කලාපීය ආරක්ෂාව සහ පුද්ගලික සබඳතා ඇතුළු අපගේ සහයෝගිතාවේ වැදගත් ක්ෂේත්‍ර රැසක් ආවරණය වුණා.
அதற்கு இணைவாக பால் உற்பத்தி அதிகரிப்பதற்கான பரிமாற்றல் பத்திரங்களை கைச்சாத்திடும் விடயம் முக்கியமானதாகும். இலங்கையின் விவசாயத்துறைக்கு ஜப்பான் அரசாங்கம் வழங்கும் தொடர் ஒத்துழைப்பை நாம் வரவேற்கின்றோம்.
sri lanka වඩා සමෘද්ධිමත් සහ සාධාරණ අනාගතයක් කරා නව ජවයකින් ඉදිරියට යෑමට සූදානම් බව මම ගරු අග්‍රාමාත්‍යතුමාට දැනුම් දුන්නා.
இரு நாட்டு மக்களிடமும் உள்ள வலுவான தொடர்புகள் மிகவும் முக்கியமானது. நமது இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் கலாசாரம் மற்றும் கல்வி பரிமாற்றங்களால் அநேக இளைஞர்கள் நன்மை பெறுகின்றார்கள்.
මේ සඳහා අපගේ අවධානය විශේෂයෙන් යොමු වී ඇත්තේ සංචාරක ව්‍යාපාර දියුණු වීම, වෙළඳාම පුළුල් වීම, විදේශීය ආයෝජන පිළිබඳව.
இன்று நடத்திய பேச்சுவார்த்தையூடாக உண்மையான பிரதிபலங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஜப்பானோடு நெருங்கி செயல்பட இலங்கை அர்ப்பணிப்போடு இருக்கின்றது.